ஊய் பார்த்தீங்களா? ஏய் ஏர்லே வாங்குறாடா, உன் சாவு எழுதப்படும். இருங்கடா ஒப்போடு சுத்த பெருப்படா. இப்ப நானு இப்படி சாவு, அப்படி சாவு, சாவு வெறிடா. இதை வேற ரெண்டு நாளா ட்ரெண்ட் ஆக்கி மண்டையில ஓட விட்டானுங்க. சரி ரைட்டு, அது ஒரு சைடு ஓடட்டும், இவங்கள ஒரு சைடு ஓட விடுவான். ஏ எங்கே ஓடுற, இங்கே வா, எங்க ஓடக்கூடாது. புது கத்தி கொடுத்துருக்கா அட்டா மாசு அக்கா, புது கத்தி கொடுத்துருக்காங்க. அடி சும்மா வெளுத்து வாங்கலாமா அந்த கத்தியை வச்சு எடுத்து எப்படி விழுதுன்னு பார்த்துருவோம். பிளேட் ஆஃப் கேயோஸ் அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன், பட் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் கேயோஸ் கேயோஸ் தான்டா. இதில் ஒரு அடி, அதில் ஒரு கடி. எப்படி சும்மா வெளுத்து வாங்குதா? உய் தரமாக இருக்குப்பா அது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செருப்பை கழட்டி அடித்த மாதிரி திட்டினேனே அவளை, ஆனால் இப்போ நல்லா இருக்குன்றேனே, என்ன காரணம்? அட்டாமாஸ் அழகா இருக்காளோ? இல்லையே, கொஞ்சம் கேவலமாக தானே இருந்தா. கத்தி நல்லா இருக்கு, அதான் சொன்னேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அட்டாமஸ் அக்கா, ஜூஸ் அப்பா, வாங்கடா. ஓடுறா ஊடுற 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 ஊடுற. அடியெல்லாம் எப்படி இருக்கு? பவர் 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 எங்கே எங்கே? ஏ இரு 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 இரு. ஆ இது ஓந்து, இது ஏந்து ஓடுறா. ஊ பூமி ரெண்டா பொழக்குது. ஒப்பா தனித்தனியா பிரிச்சுரா அவனுக்கு. ஓய் வாடி வா, உன்னை நீ தேடிட்டு இருந்தேன். வா சுத்தி சுத்து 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 வச்சாங்கடா. சாவு நீ போடுவ, வாயை திறப்ப வாயை திறப்ப வாயை திறப்ப. ஏய் இதோட இது வா இப்ப சாவு. ஏ நல்லாவே இல்லடா டேய், கன்றாவிடா. எப்பவுமே காடு பவர்னா நம்ம இதுதான்டா, கேஎஸ் தான்டா கரெக்டு. அவ அது வேஸ்ட்ரா, ஒரு அடி கூட ஒழுங்கா விடல. ரெண்டு பேரும் தான் செத்துருக்காங்க. ஓ நோ, வா இவளுக்கு மூணு வாட்டி சுத்தணுமா? சுத்திடுவோம், மிஸ்ஸே ஆகாது செல்லாம். இந்த வாங்க அது அடுத்த பவர். சிலைக்கு சிலை கரெக்டாக இருக்குமா? ஊ நோ, ஓ அமுக்கியிருக்கலாமோ, மிஸ் பண்ணிட்டனே. இன்னொருத்தன் எவனோ அம்பு விட்டுட்டு இருக்கான், சத்தம் கேட்குது. சரி ரைட்டா, அடுத்த ஃபைட் எங்கடா? இதோ இங்கே, இதோ உங்களுக்காக அப்படின்ட்டாங்க. ஓடுறி மேலே ஓடு. அப்பா அப்பா ஜூஸ் கத்தி வாங்கு வாங்கு. ஏய் கட்டை நாட்டு கட்டை. ஊய் பார்த்தீங்களா? ஏய் ஏர்லே வாங்குறாடா, உன் சாவு எழுதப்படும், கல்வெட்டுகளால் பொறிக்கப்படும் அப்படின்ட்டாங்க. வெறியா இருந்துச்சா? இப்போ லைக்கை போடு, போடுறா போடு. ஓ போடா. ஏ இரு இரு இரு, ஆ வா. ஏ கொஞ்ச நேரத்தில் உசுரே போயிருக்குமாடா எனக்கு. ஐயோ மிஸ்ரா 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 கன்ஃபார்ம். நான் ரெண்டு தடவை சுற்றிட்டேன், ஒரே மாதிரி சுற்றிட்டேன். அதான் இப்போ மிஸ் ஆகாது. சாவு.
அக்கா இதுதான் வேணான்றது, இதுதான் வேணான்றது. கொஞ்சம் அக்கான்னு கூப்பிட்டு தப்பா போச்சு பாத்தியா? ஆ இந்த வாங்கு சாவு, ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, உன்னை இப்படி தான் சாவடிப்பேன். வாங்கு. கழுத்து ரெண்டு துண்டா போகணும், உடம்பு தனியாக அங்கிட்டு பிரிஞ்சு எடுக்கணும், அந்த மாதிரி தான் சாவடிப்பேன். உங்களுக்கு என்னடா வேணும்? சாவு சாவு, செத்து போ. வந்துட்டானுங்க அங்கேருந்து. ஓ இவனுங்க தான் அம்பு விட்டுட்டு இருந்தானுங்களா? ரைட்ரா. சைத்தான் சைக்கிளில் வருதுன்னு நினச்சேன், அம்பு விட்டுக்கிட்டே வந்திருக்கு. என்ன அது இது? ஓ இங்கே சீல்டு ரெண்டு வைக்கணும். ஓகே, இந்த டோர் ஓப்பன் ஆகணும்னா அந்த ரெண்டு சீல்டு வேணும். இங்கே கூட்டமாக வருவாங்களே. ஆ இந்த கூட்டம் தான். ஊய் அடிக்க வர்றான்டா இவன். எவ்வளோ தைரியம் புண்ணாக்கு இருந்தால் அடிக்க வருவான். திருட்டு வரணுமே. ஆ அப்படி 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 அப்படி. இவங்களுக்கெல்லாம் ஜூஸ் எங்கடா அது? ஜூஸ் அப்பா வருவார் உங்களுக்கு. வந்து ரெண்டு முத்தம். ஆ அப்படிதான் முடிஞ்சு போச்சு. வெறித்தனமா போடு போடு, லைக்கே போடு, ஷேரா போடு, சப்ஸ்கிரைபை போடு, பெல் பட்டன் அழுத்தி ஆல்லா போடு, போடு போடு. ஏன்னா பிளட்டு இது இதை என்னடா இது இதை காணா எதிராது கருமம். அந்த மேஜிக் பவரை காணா தீந்து போச்சு. சரமாரியாக யூஸ் பண்ணிட்டேன் போலயே. ஐயையோ அதை யூஸ் பண்ணியிருக்க கூடாதே. இறக்கு இறக்கு, இன்னும் இறக்கு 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 இறக்கு. இதோ நான் இறங்குறேன். ஓஹோ கொளுத்துறா. ஓ ப்ரோ அப்பாடா, நான் கூட விழுந்துட்டான்னு நினச்சேன். ஐயையோ இது கன்றாவியான இடமாச்சேடா. இவன் வேற புடிச்சுக்கிட்டே இருப்பானே காலை. செத்துப்போ பின்னாடி. ஓ அப்ப நினைச்சேன்டா, தற்குறி தக்காளி பழமே சாவுடா. இப்ப இவன் பிடிப்பானே. ஐயோ ஆ சாவுடா. இவங்கள இவங்கள அடிச்சே நம்ம மேஜிக் ஏற்றிக்கலாம். ஒரு வெட்டு ஒரு புடி. கிரேட்டோஸ் கிரேட்டோஸ் ஈ பிஜிஎம் அள்ளுதுடாடே. பேக்ரவுண்ட் கொளுத்துறாயடா. அது அதே மாதிரி இவங்களும் அடி கொளுத்துறாயடா. ஒப்படி அல்ட்ராடா பிஜிஎம். ஓ காது குளிர்ச்சியா இருக்கே. கிரேட்டோஸோட காலும் குளிர்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா அப்பப்போ வந்து நக்கிட்டு போயிடுறாங்க. இந்த நக்கிட்டான்டா. காலை ஏன் பிடிக்கிற? புடி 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 புடி. ஓ நொட்ரா நொட்டு. ஓ வெரி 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 அடம் சாவுடா. இதுதான் இன்னொருத்தன் வா வாங்குறதுக்கே வா. இங்க என்ன பிரசாதமா கொடுக்குறாங்க? வாங்கு வந்து வந்து வாங்குறீங்க. ஓடுங்கடா அங்கிட்டு.
டாக்டரை பாரு, கரும்பு மிஷின்ல மாட்டிக்கிச்சுன்னு சொல்லு.
உன் அண்ணன் முடிச்சுட்டு போயிட்டாளா, இப்போ நீ வா. அவன் என்ன பின்னாடி திரும்பி நிற்கிறான்? ஓ இங்கிட்டு தான் நிற்கிறியா? திரும்பிட்டான். கழுத்து திரும்புது பாரு. ஓடுறாங்கிட்டு.
அப்பாடி, இங்கே சரியான சம்பவம் இருக்கேடாப்பா. மொரட்டு சம்பவத்தில் முக்கியமான சம்பவமா சேடா அது.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஓகேடா, சில்வர் ஷீல்டு கிடச்சிருச்சுடா. ஓ, ஷீல்ட் ஆஃப் ஹேட்ஸா? ஓ, ஹேட்ஸ் அனுப்பிட்டானா? அனுப்பு அனுப்பு, நீ அனுப்பு, உன் இஷ்டக்கு அனுப்பு. நானும் அனுப்புகிறேன் அவங்கள. ஹேட்ஸுக்கே அனுப்பிடுறேன்டா. டேய், ஹெல்லுக்கே அனுப்பிடுறேன்டா. ஏய் ஓரத்தில் வா, ஓரத்தில் ஓரத்தில் வா. இப்போ பாரு, சுத்துறா, சுத்து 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 சுத்து. இந்த இடத்துல சுத்துதேன். மொரட்டு சுத்து போட வேண்டியதான் இங்கே. ஓ இரு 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 இரு, வெட்டு மூணு துண்டா போங்கடா. சாவு. எப்படி அடியோ வந்துட்டாடா வந்துட்டாடா வந்துட்டாடா. இப்போ பாரு வெட்டு. ஓஹோ, வெறியா வெறியா வெறியா. அல்லுல உனக்கு, ஆ அல்லுல உனக்கு. ஏ இருங்கடா, மொத்தமாக வாங்கடா, சாவுங்கடா, சாவு. அவ்வளோடா, சோழி முடிச்சிட்டாடா. ஓ எல்லாருமே செல்லடா. டேய்
கண்ணுல ரத்தம் தெளிச்சிச்சே, ஐயோ எரியுதே.
வெறி வெறி வெறியான ஆட்டம்டா. சரியான அடியில அவங்களுக்கு. எல்லாருமே சிலையாயிட்டாங்க வெறித்தனா. ஏ அது வந்துட போதுடா அது. ஓடு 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 ஓடு, வெளியே ஓடு. அட்ரா அட்ரா, பின்னாடி வந்தாடுறா. அவ்வளோதான்டா, வெயிட் பண்ணிட்டு இருந்தடா. ஏ தப்பு, தவறான செயல். ஏ ரெண்டே ரெண்டு பேர்டா. டே ரெண்டே ரெண்டு பேர். ரெண்டு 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 ரெண்டே ரெண்டு. கண்ணே கண்ணு, மூக்கே மூக்கு, வாயே வாயேன்ட்டாங்க. இந்தா ஓடு, வாங்கு, ஓடு. இந்தா நீ வா, ஓடுறா. ஓடு. ஏய் இன்னும் முடியலையா? நீ என்ன லேட் கம்மிங்? ஓடுறாங்கிட்டு. ஓ டே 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 வேணாண்டா, வந்துருச்சுடா வந்துருச்சுடா. அது இன்னும் இறக்கிறாதீங்கடா. அப்பாடா ஹேட்ஸு, கொஞ்ச நேரத்தில் என்னை கதற விட்டியடா. இப்போ வந்த வழியை பார்த்து போக வேண்டியதேன். இப்போ போகிறப்போ ஒரு பயலும் வர மாட்டானுங்க. நம்ம ஸ்லைடாக போயிடலாம். எப்படி ஸ்லைடாக போகலாம். அவ்வளோண்டா, ஒரு ஷீல்டு எடுத்தாச்சுடா. இப்போ ரெண்டாவது ஷீல்டு எடுக்க போகணும்டா. அதுக்கு இதை பிடிக்கணும். ஃபஸ்ட்டு இதை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்து அங்கே கொண்டு போய் நிறுத்தணும். இப்போ கரெக்டாக சுற்றும்ல. ஏய் என்னடா இப்படி நிற்கிறீங்க? அப்படி நிற்கக்கூடாதே, தவறான செயலாச்சே. சாவு. அப்படியே மூளையிலே வச்சு கொண்டுறேன்டா. டேய் ஓடு அங்கிட்டு. ஓ பிளட்டு ரைட்டு. வியூ என்ன இப்படி அடி வாங்குது இந்த இடத்துல? ஐயா சாவுடா, செத்து போ. எங்கிட்ட வாங்கடா. ஏடா இது வியூ, இது கன்றாவியான வியூவாக இருக்கு. இன்னொருத்தனா ஓடு. நேரம் இல்லை பாஸு, எனக்கு தான் பக்கத்துலேயே பிளட்டு எல்லாமே இருக்கே. நான் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் எடுத்துப்பேன். அதனால no tension, no mention, no concerns. Right குதிச்சுரே. அவ்வளோண்டா. இது வந்து ஜூஸோடதா? Shield of juice. Okay, juice நம்ம அப்பந்தேன், வேற யாரு? கீழே விழுந்துடாதடா, திரும்ப சுற்றிட்டு வரணும்டா.
அந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். இங்கிட்ட ஒரு பொட்டி பிளட்டு. ஓகே, அதுக்கப்புறம் அங்கிட்டும் ஒரு பொட்டி இருக்கும். இந்த பக்கம் நடந்து போனீங்கன்னா அப்படிதான் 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 அப்படியே தான்டா அப்படியாடா. புடிச்சிட்டடா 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 கிரேட்டோஸு. வெறிடா, ஒன்று அடிச்சுக்க முடியுமாடா? மொட்டை மொரட்டு மொட்டை. இது சேலஞ்சு ஒன்று. போடு போடு நொறுக்கு, லைக்கை போடு, ஷேரை போடு, சப்ஸ்கிரைபை போடு, பெல் பட்டனை தூக்கி அல்ல போடு, தூக்கி போடு சொருக்கு. அவ்வளோதான் வந்தாச்சு. அடுத்த இடத்த இப்போ தான் சேலஞ்சே ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, சேலஞ்ச் ஆரம்பித்து போயிட்டே இருக்கு. நம்மளும் போயிட்டே இருக்கோம். நீங்களும் பார்த்துட்டே தானே இருக்கீங்க நம்புகிறேன். ஊ என்னடா இது, என்னது இது? ஊ ரெண்டாவது எட்டு. ரைட்ரா ரைட்ரா ரைட்ரா. சைத்தான் சைக்கிள் வருது. இங்கே ஏதாவது ஏற்றலாமே. ஓ இன்னும் ரெண்டு பிளட்டு, ரெண்டே ரெண்டு. இந்த வரேன்டா. ரெண்டு சேர்ந்துருச்சுடா. ஒன்று ஒன்னே ஒன்று. கண்ணே கண்ணு கண்ணே கண்ணு கண்ணே கண்ணு. சாவு. இரு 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 அங்கே போடா அங்கே போடா அங்கே போடா. அடி நச்சுன்னு உழுதானே பாப்பமா. செத்துட்டான். ஏய் வெறிடா வெறிடா. டீட்டெயில்ரா டே டீட்டெயில்ரா. இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்களா? கரெக்டா? ஓகே, நம்ம இதை ஏற்றுவோம் டக்குன்னு. லெவல் ஃபோர். கத்தி சூடாயிருச்சுடா. மூணு போர் நாலு போர் கொடுத்துருக்காங்க. நாலு எபிலிட்டி கொடுத்துருக்காங்க, நாலு அட்டாக் கொடுத்துருக்கானுங்களா?
ஆள் ஆள் ஆளத்து ஆள் இந்த தப்பு.
ஏழு முக்கால் ஏழு முக்கால் ஆறு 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 எக்ஸ்ட்ரா. ஓகேடா. அடுத்து ஒன்பதாயிரம்டா. ஓ நச்சிருச்சுடா. அடி சூப்பர்ரா. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்கிட்டான்டா நொறுக்கிட்டான்டா. அடி வாங்குறதெல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அடி கொடுக்குறதும் புதுசு கிடையாது. எது இப்போ கொடுத்தது? இது ஒன்று. ஓ ஓகே ஓகே ஓகே. ஏன் ஏன் கஷ்டப்படுறீங்க? கஷ்டப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேல. அண்ணன் வராரு வழி விட்டுட்டாங்க. இந்த இடத்துல ஒரு ரெக்கை ஒரு பிளட்டு. Okay correct. ஆ இங்கே தான் இங்கே தான் ரெக்கைன்னு நினைக்கிறேன். கரெக்டா? கரெக்டு. நம்ம குறி எப்போ தப்புச்சு? இங்கே பிளட்டு குதிடா கரெக்டா. அவ்வளோண்டா. ஓ இங்கே கொது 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 கொதுன்னு வருவாங்களடா. ஆனால் என்ஜாயாக தான் இருக்கும். ஐயோ ஐயோ கீழே இறக்குடா, கீழே இறங்கிடுறா கீழே இறங்கிடுறா. நீ சாவுடா ஃபஸ்ட்டு, போடுறா. ஐயோ இங்கே பிளட்டு நிறையா சேர்க்கலாமே, சேர்த்துடலாம்டா. மேலே ஏறா மேலே ஏற, டக்குன்னு ஏற டக்குன்னு ஏற டக்குன்னு ஏறு. அட தற்குறி தாயாய்.
Let the rage of the gods drive your blades, Kratos.
சரி ஆத்தா நீ நிறுத்து, நான் பார்த்துக்கிறேன் இவங்கள. பிளேடெல்லாம் ட்ரை பண்ணுறது அப்புறமேட்டு பண்ணிக்கிறேன். ஏய் டே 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 நிறுத்துறா டே நிறுத்துறா. உன் சவகாச தற்குறியே வேணாம்டா. இருறா இருறா இருறா. ஏ உடால் உடால் வந்துடாதீங்கடா. ஓ இருங்கடா.
இருங்கடா. ஒப்போடு சுத்த பெருப்படா இப்போ நான். ஏய் கீழே விழுண்டாடா ஒருத்தன். அட நீ யாரா இவன்? அட யாரா வெளியே அதுக்குடா போறீங்க? இப்போ சாவு, இப்படி சாவு, அப்படி சாவு, சாவு. வெறிடா. இங்க நின்றே ஓழுத்தலாம்ல. ஆக அப்படி போடு, ஓடு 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 ஓடு. வெறி வெறிடா வெறிடா. அப்படியே பிளட் எடுத்துரு. அவன் கீழே வரமாட்டான். இப்போ சாவு வா. ஓய் wait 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 is wait is. அவன் செத்து திரும்ப மேலே ஏறிட்டான்டா அவன். அவ்வளோண்ணா இல்லையா? அங்கிட்டு இருக்கணுமே. ஆ இருக்கா இருக்கா இருக்கான். இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா. குதி குதி குதிக்க. ஆ அப்படிதான் அப்படிதான். பைத்தியக்காரா மேலே குதிப்பான்னு பார்த்தா கீழே குதிக்கிறான்டா அவன். போடுறா அவ்வளோ. நீ வாடா. யாரா நீ எல்லாம் குதி கூட தெரியுதாடா ஒழுங்கா? ஏ இவன் கீழே இருந்து வர்றான். கீழே போயிட்டே இருக்கானுங்கடா அவனுங்க. ஐயோ ஏ ஹீலிங்ஸ் இல்லடா. செத்துட்டான்டா செத்துட்டான்டா. பிளட்டு கிடைக்குதுடா. அப்பாடா சோலி முடிஞ்சுடா. ஃபர்ஸ்ட் இங்கே போயிட்டு வந்துடும். ஐயையோ அடப்பா. யாருக்கு அடப்பு? ரெண்டு பேர்த்துக்கும் தான். பார்க்குறவங்களுக்கும் சண்டை போடுற எனக்கும். மின்னல் சக்தி தாக்கு உங்களுக்கு பாடுறா இப்ப பாடுறா அடிய கொளுத்துறா கிரேட்டோஸு. நோருக்கு நீ வா நீ வா. இவங்கள தான் ஃபஸ்ட் அடிக்கணும். அவங்கள ஈஸியாக சமாளிச்சுப்பேன். இவளுக்கு தான் நச நசண்டு வாழுக. முடிஞ்சா? ஏ ஒரே பவரில் முடிச்சிட்டான்டா. டேய் சப்பையா போயிடுச்சே. இது வந்துட்டு ஒரு ஹேண்டிலா ஹேண்டிலா அட்லஸா? எவன்டா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு வழி கிடச்சிருச்சு, போயிட்டே இருக்க வேண்டியதான். இவன் யாரா கல்லை தூக்கிட்டு நிற்கிறான்? ஏய் உள்ளே போயிட்டு வந்தா திரும்ப ரீகால் ஆயிருச்சு. இது நல்லா இருக்கே. ஏ புறா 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 புறா. ஆ அவ்வளோண்டா. மேலே ரெண்டு பிளட் இருக்கும், அதை மட்டும் கரெக்டாக எடுத்துக்கிறேன். ரெண்டு பிளட்டு சும்மா சுமூகமாக எடுத்தாச்சு. ஆனால் ஏதோ நான் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த சைடெலாம் வந்துட்டு போனோம்ல, வந்துட்டு போன இடத்துல நிறைய வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எதுக்கும் நான் இந்த சைடில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஊய் ரெண்டு எனிமி மிஸ்ஸு. ஏ இரு அறா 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 உனக்காண்டி தான் வந்திருக்கேன். ரெண்டு எனிமி மிஸ்ஸு. அடங்கொக்கா மக்கா ஒரு பொட்டியே மிஸ்ஸுடா டேய். அவ்வளோண்டா சோனி முடிஞ்சுறாங்க. ஓய் எப்படி ஹீரோ லேண்டிங் பண்ணார் பார்த்தீங்களா? Super hero landing. இப்போ வந்த வழியை பார்த்து திரும்ப போக வேண்டியதே. இப்போ தாண்டா ஒரு யமகண்டமே இருக்கு. அதை தூக்கி சொருகணுமேடா. ரெண்டு லிவரை தட்டிட்டு உள்ளே போகணுமேடா. ஃபஸ்ட்டு இதை கடக்கணுமே. இது ஈஸி தான். ஓ போயிடா அவளாண்டா. ஏய் சீக்கிரமே முடிச்சிட்டேன்டா. இங்கே நான் நிறைய அடி வாங்குவேன்னு நினச்சேன்டா. நொறுக்கிட்டான்டா, வந்துட்டான்டா அவங்க. ஐயோ இது நச நசன்னு இருக்குமேடா. இதை கட் பண்ணிட்டு அப்படியே தூக்கிடவா? ரொம்ப நேரம் விளாட்ற மாதிரி இருக்கும். இல்லை டக்குன்னு முடிச்சிடலாம் போலயே. முடிச்சிட்டனா? இல்லையே, அப்படியெல்லாம் முடிக்க வாய்ப்பு இல்லையே தங்கம்.
அதான் நான் பார்த்தேன். அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் முடிக்க விட்டுருவானுங்க அவனுங்க? அதெல்லாம் அப்படி விட மாட்டானுங்களே. ஆ வேற லெவலு வேற லெவலு வேற லெவலு வேற லெவலு முடிஞ்சுடா. ஊய் அப்படியே அப்படியே வராரு, கீழே தள்ளிக்கிட்டு வராரு. தள்ளி விட்டுருவோம்ல, தட்டி விடு சதற விடுன்ட்டாங்களா. வெறிடா, கீழே எவ்வளோ பெரிய பள்ளம். ஏ ரெண்டே ஒரே அட்டம்ப்ட முடிச்சிட்டடா. டேய் வெறி ஆட்டம்டா. ஓய் நீ எங்க இங்க? இங்க ரெண்டு யமகண்டம் வருமே, ஆளை காணோம். எங்கே அது? அதான் வந்துருச்சே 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 வந்துருச்சே. இரா ரா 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 அண்ணே கோவப்படாதண்ணே கோவப்படாத. ஓ இவங்களுக்கு ஓ ஹெவியா அவங்க ஹெவியா இருந்தானா எவனா இருந்தானா ஓடுறா அங்கிட்டு. கிரேட்டோஸ் முன்னாடி ஹெவியா ஹெவி சாவு. எப்படி வெறியா இருந்துச்சாட்டி? அண்ணன் யாரு கிரேட்டோஸு? நீ அடிக்க வந்தா சரியா அடிச்சிட்டேன் நான். ஓடு. ஏ இந்த இடத்துல என்னடா வியூ இது? எனக்கு புரியலடா. எனக்கு இது என்ன வியூ இது? ஆ சண்டை போட முடியுதா ஒழுங்கா? கரும முடிச்சவங்களா. சுத்ரா அவ்வளோதான்டா முடிஞ்சுடா. ஓ இவனை தான் இதுக்காண்டியா? நான் இதே சில தானே அங்கே இருந்துச்சு. ஈ பொட்டி. ஆ இந்த பொட்டியா? இது வந்துட்டு ஏதோ கீ கிடைக்குமே. ம் கலெக்டட் கீ. இது வந்துட்டு ஒரு இடத்துல போய் சப்மிட் பண்ணோம்னா ஹீலிங்ஸு ப்ளஸ்ஸு என்னது அது மேஜிக்கு ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாதிரி ஃபில் ஆயிரும். ப்ளஸ்ஸு பிளட்டு மூணுமே. ஏ வாங்கடா, எங்கே இந்த பக்கம்? வீட்டில் சொல்லிட்டு வந்தீங்களா இல்லையா? அப்பா அப்பா நான் ஒருத்தர்கிட்ட போய் அடி வாங்க போகிறேன், அவர் பேர் கிரேட்டோஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களா இல்லையா? ஆர் ஒன்று ஒன்று கிடச்சேன், நல்லா இருக்கே. சாவு போடுறா அவ்வளோதான்டா. கேமரா அங்கே நொறுக்குதுடா. எங்கடா? அதான் நான் பார்த்தேன், என்னடா ஆளை காணமேன்னு. சாவு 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 செத்து போ. ஏய் சாவுடா. ஏய் எத்தனை அடி, எப்பா அடி, சரியான அடி விழுந்துச்சுடா அவனுக்கு. மொத்தமாக வாங்கடா. ஐயையோ மிஸ் ஆயிருச்சு. இந்தா வாங்கடா, சுத்தி விடு. ஒப்பா சுருண்டு சுருண்டு விழுகிறானுங்களா? இதுதான் நல்லா. நீங்க எங்க இங்க? அம்பு அம்பு தப்பு, தவறான செயல். சாவு. இந்தாவா உனக்கு பிதுக்கி விடுறேன் இரு. போடுறா.
இங்கே பிளட்டா நொறுக்கு. இந்த இடத்துல மூணு பிளட் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கிட்ட ஒன்று, இப்போ நாலா? அங்கிட்டு ஒன்று இருக்கா? ஆமாம். இங்கே பிளட்டா ரெக்கையாடா? ரெக்கடா. இன்னும் ரெண்டே ரெண்டுடா. டேய் முடிஞ்சுடா. கிரேட்டோஸ் பவரே ஃபுல்லுடா. இழுத்து விட்றான் அவனை. அவளாண்டா நொறுக்குடா. வலி பிறந்ததே. அங்கே என்ன ஏதோ ஒரு சவப்பொட்டி மாதிரி இருக்கே. என்ன சவப்பொட்டி அது? போய் திறந்து பார்த்துருவோம் யாருதுன்னு. இங்கிட்ட ஒரு பொட்டி இருக்கும், கவனமாக எடுக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பொட்டி கைமா போயிடும், கைமீறி போயிடும். இதுதான் இதுதான் இதுதான். ஓ நின்ட்டானா நின்ட்டானா நின்ட்டானா. அங்கே அப்பாடி. அப்படியே போயிரு அப்படியே போயிரு அப்படியே போயிரு அப்படியே போயிரு அப்படியே போயிரு. ஏய் மூணு அட்டம் கிட்ட வந்துருச்சுடா டேய். முன்னாடி கீழே கீழே குதிச்சுக்கிட்டே இருந்தேன். இங்கிட்ட ஒரு பிளட் இருக்கும்டா. எல்லாத்தையும் ஏறா சர மாதிரியே ஏறா கிரேட்டோஸ். இந்த இடத்துல உன்னை அப்படியே பல பலன்னு கூட்டு போறேன்டா ஏரிஸ் கிட்ட. அவனை வச்சு செய்கிற செய்யல அவன் அவனை மறக்கவே கூடாதுடா. ஓகே ரைட்ரா, வாடா வாடா வாடா, தூக்குடா. எவனோ உள்ள இருக்கான்டா. அண்ணே எந்திரினே, நான் வந்துட்டேன். நீயா கொடுக்குறியா நான் ஏன் பிச்சை எடுக்கவா? ஒப்பாடி யாரா நீனு? மம்மி. ஏய் என்னடா இவன் தலகாணியெல்லாம் போட்டு படுக்க வச்சிருக்கீங்க இவனை. ஓ என்னடா எலும்பு இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. மண்டை வந்துடுறா. எப்பா நானே இவ்வளோ முக்குறேன் கிரேட்டோஸ், நீ எவ்வளோடா முக்குற தெரிலனே. அவளாண்டா முடிஞ்சுடா. சேலஞ்ச் ஒன்று கம்ப்ளீட்டுன்னு நினைக்கிறேன். அப்படின்னு நினைக்கிறோம், இல்லைன்னு நினைக்கிறேன், இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா என்னன்னு தெரியலையே. உப்பா என்ன இவ்வளோ பேர் செத்து கிடக்கானுங்க?
The wrecked bodies of those who had gone in search of Pandora's box lay before him, and at once Kratos knew who was responsible.
ஓ பேண்டரா பாக்ஸை தேடி வந்தவன் எல்லாம் செத்து போய் கிடக்கானுங்க. ஆனால் கிரேட்டோஸ் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டாப்புல.
For this was not the first time he had seen the ruin Ares and his minions had left in their wake.
இதெல்லாம் ஃபஸ்ட் டைமே கிடையாது, last டைமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி வேற லெவலில் அப்படியே டேரெக்டாக கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கான்.
Kratos had experienced it firsthand years before.
இது ஃபஸ்ட் டைமே கிடையாது எக்ஸ்பீரியன்ஸாக.
The youngest and boldest captain in the Spartan army, Kratos inspired fierce loyalty in his men.
இதுக்கு முன்னாடி நடந்தது வேற மாதிரி. Kratos oldest captain, அதாவது ஒரு Spartan.
It had always been enough to carry them through any battle, until this day. The barbarians to the east numbered in the thousands
Barbarians அப்படின்றவன் நூற்றுக்கு ஆயிரக்கணக்கில் இருந்தாங்களாம்.
and descended on the Spartans
வேற மாதிரி கொடூரமாக ஸ்பார்டன்ஸை எதிர்த்து நிற்பாங்களாம், எடுத்து நின்றாங்களாம்.
without mercy.
கொடூரமாக நாறு நாராக பிழிச்சு எடுத்துட்டாங்க அவங்க. போடுறா அப்பா டி நொறுக்குடா.
The battle lasted mere hours.
Battle நின்னதே இல்லை, போயிட்டே இருந்துச்சான் வெறித்தனமா. பார்த்தாலே தெரியுதுடா டேய், என்ன பேட்டிலு, என்னடா நொறுக்கிட்டு இருக்கீங்க? சீவு நாலாபுறமும் நாக்கு தள்ளுற மாதிரி அடிக்கிறாங்களே.
The discipline and training of the Spartans did little to stem the tide of the merciless barbarians.
ஸ்பார்டன்ஸால சமாளிக்கவே முடியல. என்னதான் அவங்க வந்துட்டு இவ்வளோ பலமா இருந்தாலும் இவன் இந்த காட்டு மிராண்டி பயல்களை சமாளிக்க முடியா? உண்மைதான்டா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
The soldiers faced a massacre,
soldiers எல்லாருமே செத்து போய் குமிஞ்சு கிடக்காங்க.
while their young captain faced the end of his brilliant career and his life.
ஆனால் கேப்டன் எல்லாருமே, அதாவது கேப்டன் வந்துட்டு இவனை எதிர்கொள்கிறான்
But to Kratos, victory was worth any price.
வேற மாதிரி. ஆனால் Kratos
even his soul.
Ares, என்னோட எனிமீஸ் எல்லாத்தையும் டிஸ்ட்ராய் பண்ணுறு, அதுக்கப்புறம் என்னோட லைஃபே உனக்கானதுடா, நான் உனக்கு அடிமையாக இருக்கேன்டா அப்படின்னு இந்த இடத்துல தான் அவன் வந்துட்டு ஏரிஸ்க்கு அடிமை ஆகுறான் போல.
That desperate call for aid would come to haunt Kratos for all his days.
ஆனால் இதுக்கப்புறம் இவனால் உண்மையாக இருக்கவே முடியாதுடா. அதாவது அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வர முடியாது.
By the gods, what have I become?
அந்த கடவுளான நான் என்னதான் ஆனேன். இதுக்கப்புறம் தான் மெயினான ஸ்டோரியே போக போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன பார்ட்டு தான். ஏரிஸ்க்கு இவன் என்ன பண்ணான், எதுக்கு அடிமையானா, அடிமையானதுக்கப்புறம் என்னென்ன ஆனா, என்னென்ன பண்ணா அப்படின்றதெல்லாம் அடுத்த அடுத்த கதையில் வரும் போல். இதுவே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது அடுத்த கதை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டால் தான் ஸ்டோரி என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ ஒரு சப்ஸ்கிரைப்பை போடுவோம். சி ஒரு க இதை போடுவோம். என்னடா அது, ஒரு ஒரு சேவை போடுவோம். ஓகே ரைட்ரா, சேவை போட்டாச்சுடா, வாடா. எனக்கு தெரிஞ்ச சேலஞ்ச் ஒன்று கம்ப்ளீட்டடு. ஆனால் அவங்க ஏ ஒன்று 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 ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது இந்த இடத்துல. அந்த அந்த பார்பேரியன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேடா. ஐயோ
இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, பட் வேறன்னு தாங்க தெரியும்.
எங்கடா கேட்டிருக்கேன், எங்கடா கேட்டிருக்கேன், உங்களுக்கு ஏதோ ஞாபகம் வருதாடா? எங்கேயோ கேட்டிருக்கேன்டா, அதை ஏதோ ஒரு பெரிய படத்தில் கேட்ட மாதிரி இருக்கேடா.
ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
அந்த படம் தான்டா. ஐயோ என்னடா இது, டைலாக் மாத்தாம அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க.
காலகேய வீரர்களின் எண்ணிக்கை எவ்வளவு?
நூறாயிரம்.
சரியா நல்லா இருக்கீங்களா? ஓய் நோருக்கு வாங்க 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 வாங்க. ஏ இருடா இருடா அவனை அடிச்சுக்கிறேன்டா. ஏ வந்துருவான்டா அவன். அவளாண்டா தோலையை முடிச்சு விட்டீங்கடா. சாவு. ஏன் போடுறா போடுறா போடுறா, நீ வாடா போடுறா. அவ்வளோடா சோழி முடிஞ்சா. இங்க என்னடா பிளட் லிட்டு ஏறிச்சாடா? மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி நானூறு வந்திருக்கா. எதுவுமே ஏற்ற முடியாது. நான் அடுத்து சிலை போடுறதா ஏற்றணும், சிலையை தான் ஏற்றணும். சரி right. The rings of Pandora சுற்றிக்கிட்டே இருக்குமா. சுத்ரா சுத்ரா சுத்ரா. ஓ இங்கே தான் அன்லாக்கா? ஓகே. ஊ ஊ என்னது இது? ஓ சேலஞ்சு டூ. அப்போ அப்போ சேலஞ்ச் ஒன்று முடிஞ்சிருச்சா? ஓகே ரைட்டு. அப்போ நம்ம இந்த சேலஞ்சோட பார்ட் டூ இதோட முடிக்கிறோம். சேலஞ்ச் டூவை சேலஞ்ச் டூவை அதாவது சேலஞ்ச் டூவை நம்ம அடுத்த பார்ட்டை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் அழுத்தி ஆளில் போட்டுக்கோங்க. சேலஞ்ச் ஒன்று தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சேலஞ்ச் டூ போக போக நம்ம டவுசரை கலட்டிடுவானுங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆளில் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம சேலஞ்ச் டூ அடுத்த பார்ட்டில் கம்ப்ளீட் பண்ணுவோம் கம்ப்ளீட் பண்ணுவோம் அதாவது ஆரம்பித்து கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.